தமிழ்நாட்டில் உள்ள எல்லா கட்சிகளுமே மதுவிலக்கில் உடன்பாடாக இருக்கிற போது அரசு மதுபான கடைகளை படுஜோராக நடத்த வேண்டிய தேவை என்ன எழுந்தது? அதை ஏன் படிப்படியாக குறைக்கக்கூடாது? அதை ஏன் முற்றாக நாம் ஒழிக்கக்கூடாது? பிற மாநிலங்களுக்கு நாம் ஏன் முன்னோடியாக இருக்கக்கூடாது? பிற மாநிலங்களில் எல்லாம் மதுபானம் வியாபாரம் செய்யப்படுகிறது என்ற காரணத்தை நாம் சொல்ல தேவையில்லை. நாம் பிறருக்கு முன்னோடியாக இருக்கலாம். இன்றைக்கு பீகாரிலே மதுவிலக்கு நடைமுறையில் இருக்கிறது, குஜராத்திலே மதுவிலக்கு நடைமுறையில் இருக்கிறது என்கிற போது ஏன் தமிழ்நாட்டிலே அதை நடைமுறைப்படுத்த முடியாது? மாநில சுயாட்சிக்கு முதல் மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது என்று பெருமையோடு சொல்கிறோம். மொழி உரிமை போராட்டத்தில் தமிழ்நாடு முதல் மாநிலமாக இருக்கிறது என்று பெருமையோடு சொல்கிறோம். வடவர் ஆதிக்கத்தை எதிர்த்து குரல் கொடுக்கக்கூடிய மாநிலங்களும் முதன்மையாக இருப்பது தமிழ்நாடு என்று பெருமையாக சொல்கிறோம். இந்தி திணிப்பை, நீட் எதிர்ப்பை எதிர்ப்பதிலே தமிழ்நாடு முதன்மையாக இருக்கிறது என்று சொல்கிறோம். இப்படி எல்லாவற்றிலும் பிற மாநிலங்களுக்கு முன்னோடியாக வழிகாட்டியாக இருக்கக்கூடிய மாநிலம் மதுவிலக்கை நடைமுறைப்படுத்துவதிலும் பிற மாநிலங்களுக்கு முன்னோடியாக ஏன் இருக்கக்கூடாது என்ற கேள்வியை விடுதலை சிறுத்தைகள் கட்சி எழுப்புகிறது. அந்த அடிப்படையில் தான் இந்த கோரிக்கையை நாம் முன்வைக்கிறோம். இந்த மாநாட்டை நடத்துவதற்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே நடைபெறவிருக்கிற சட்டமன்ற தேர்தலுக்கும் முடிச்சு போட தேவையில்லை. அது வேறு, இது வேறு. இதில் எல்லோரும் சேர்ந்து குரல் கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் அறைகூவல் விடுப்பது ஒரு தூய நோக்கத்திற்காகத்தான். இதில் எந்த விதமான உள்நோக்கமும் கிடையாது. எல்லோரும் எல்லாவற்றையும் அரசியலோடு இணைத்து பார்ப்பது, தேர்தலோடு இணைத்து பார்ப்பது, கூட்டணி கணக்குகளோடு இணைத்து பார்ப்பது என்று இதை அணுகுகிறார்கள். விடுதலை சிறுத்தைகள் தேர்தலை தேர்தல் நேரத்தில் மட்டும்தான் பார்க்கும். இந்த நேரம் நாங்கள் அதை ஒரு கருப்பொருளாக வைத்துக் கொண்டு எந்த முடிவையும் எடுக்கவில்லை. இதில் எந்த உள்நோக்கமும் இல்லை. இந்த குரலுக்கு எல்லோரும் ஆதரவு நல்க வேண்டும். ஆட்சியில் இருக்கிற திமுக இதை கனிவோடு பரிசீலிக்க வேண்டும், ஆழமாக பரிசீலிக்க வேண்டும், தீவிரமாக பரிசீலிக்க வேண்டும். இரண்டாயிரத்தி பதினாறிலே திராவிட முன்னேற்ற கழகம் வெளியிட்ட தேர்தல் அறிக்கையில் படிப்படியாக மதுவிலக்கை நடைமுறைப்படுத்துவோம் என்கிற வாக்குறுதியை தந்திருக்கிறது. அதை நினைவூட்டுகிறோம். ஆகவே அப்படி ஒரு முடிவை எடுத்தால் திமுக இன்னும் பல பத்தாண்டுகள் தமிழ்நாட்டின் மக்களின் நன்மதிப்பை பெற்று செல்வாக்கை பெற்ற ஒரு இயக்கமாக இருக்கும். அதற்கான ஒரு வாய்ப்பாகவும் இது இருக்கும். எனவே மதுவிலக்கை நடைமுறைப்படுத்துவதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் முன்வர வேண்டும் என்கிற வேண்டுகோளை விடுதலை சிறுத்தைகள் கட்சி முன்வைக்கிறது.
உங்களோட கருத்துக்கு டி கே எஸ் இளங்கோவன் பதில் சொல்லும்போது இதை முழுமையா அமல்படுத்த முடியாது, மிகப்பெரிய பின்விளைவை சந்திக்க வேண்டியிருக்கும், இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்.
எல்லாத்தையும் கணக்கில் எடுத்து எல்லாத்தையும் கணக்கில் எடுத்துக்கலாம். அதனால வந்து முழுமையா நடைமுறைப்படுத்துவது, மது கடைகளை நடைமுறைப்படுத்துவது எந்த விதத்திலும் நியாயம் இல்லை. பிராக்டிக்கலா என்னென்ன பிரச்சனைகள் வருங்கிறதை நம்ம எல்லாரும் டிஸ்கஸ் பண்ணலாம், அதுல பிரச்சனை கிடையாது. ஆனா நூறு விழுக்காடு நாற்பத்தி ஆயிரம் கோடி வருமானம் வந்துச்சு, அடுத்து ஐம்பதாயிரம் கோடி வருமானம் வரும். இன்னும் நாங்க வந்து ரொம்ப லக்ஸுரியான பார் எல்லாம் திறக்க போறோம், இன்னும் நல்ல ஸ்டாண்டர்டான மதுவை வழங்க போறோம் அப்படிங்கிற மாதிரி போறது வந்து எந்த வகையிலும் ஏற்புடையது. அதுக்கு மேல அதுல வந்து ஒரு குறைப்பு, அதை குறைச்சிட்டே வரணும். இந்த வருமானத்தை குறைச்சாதானே, கடைகளை குறைச்சாதானே வருமானம் குறையும். வருமானம் குறையுது வந்து அதுக்கு இந்த வருமானத்தை வச்சுதான் அரசு நடத்துறோம், ஆட்சி நடத்துறோம்னு சொன்னா அதை வந்து எந்த வகையிலும் நியாயப்படுத்த முடியாது. அதை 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 நியாயப்படுத்துவதில் எந்த அர்த்தமும் இல்லை. இந்த இந்த வருமானத்தை வைத்து ஆட்சி நிர்வாகம் நடத்துவோம் என்று சொல்வது ஏற்க முடியாது.
தொடர்ந்து நீங்க மதுவுக்கு எதிர்ப்பு குரல் தெரிவிச்சுட்டு தான் வரீங்க. தமிழக அரசுகிட்ட இருந்து உங்களுக்கு திருப்திகரமா பதில் இது வரைக்கும் வந்திருக்கா? உங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு நீங்க திருப்தி அடைஞ்சிருக்கீங்கன்னா மூணு வருஷம் முடிஞ்சிச்சு, இன்னும் இருக்க போறது ரெண்டு வருஷம் தான் இருக்கு.
அதான் நீங்க சொன்ன இது வந்து இது உடனே ஒரு செகண்ட்ல அல்லது ஒரு நிமிஷத்துல எடுக்கிற முடிவு இல்லை. இது ஒரு பெரிய முடிவு, ஒரு பெரிய விஷயம், பெரிய முடிவு. அதனால வந்து நாங்க சொன்ன உடனே அவங்க வந்து திருப்திகரமா ஒரு பதில் சொல்லிடுவாங்க அப்படின்னு நாங்க எதிர்பார்க்கல. ஆனா இது சம்பந்தமா அவங்க ஒரு பாசிட்டிவான நிலைப்பாட்டுக்கு வரணுங்கிறது தான். அவங்களுக்கும் நிச்சயமா மது மதுவிலக்கை நடைமுறைப்படுத்தணுங்கிறதுல உடன்பாடு இருக்கு. அது உடன்பாடு இருந்ததுனாலும் தேர்தல் அறிக்கையில் அதை பதிவு செஞ்சிருக்காங்க. இன்னைக்கு அது லெட்டர் லெட்டர் அண்ட் ஸ்பீட்ல இருக்குது, அவங்களுடைய அறிக்கையிலே இருக்குது. அப்போ அவங்களுக்கு முரணான கருத்தை நாம சொல்லலை, உடன்பாடான கருத்தை தான் சொல்றோம். பதில் உடனே வரணுங்கிறது அவசியம் இல்லை. நாங்க கேள்வி கேட்டா அவங்க பதில் சொல்லணுங்கிறது இல்லை. இது மக்களுடைய கோரிக்கை, மக்களுக்கு அவங்க வந்து உரிய ரெஸ்பாண்ட் பண்ணணுங்கிறது.
மிக முக்கியமான கோரிக்கை பார்க்கப்படுற இந்த விஷயம் இன்னும் இரண்டு ஆண்டுகள் நிறைவேற்றப்படாமல் போய்விட்டால் தமிழக மக்களுக்கு உங்களோட ஸ்டாண்ட் எப்படி இருக்கும்?
இல்ல இல்ல நான் நாம வந்து யூகமான ஒரு கேள்வியை வந்து இப்படி செய்தால் இப்படி செய்யாவிட்டால் அப்படின்னா போக வேண்டாம். ஒரு பாசிட்டிவா பார்ப்போம். மக்களுடைய கோரிக்கை நாங்கள் முன்வைக்கிறோம். இந்த கோரிக்கையை ஒரு கட்சியினுடைய கோரிக்கையா இல்லாம பொதுமக்களின் கோரிக்கையா இதை முன்வைக்கிறோம். அதிலும் குறிப்பா தாய்மார்களின் கோரிக்கையை அதை முன்வைக்கணுங்கிறது என்னுடைய விருப்பம். இதற்கு எல்லா சக்திகளும் வந்து துணை நின்றாதான் முடியும். யாரெல்லாம் மதுவை ஒழிக்க நினைக்கிறாங்களோ எல்லாரும் கை கோக்கணும். எல்லாரும் கை கோத்தா நிச்சயமா அரசாங்கம் அதுக்குரிய பதிலை சொல்லும். தனிப்பட்ட முறையில் திருமாவளவன் குரல்னாக்கா திருமாவளவனுடைய விடுதலை சிறுத்தைகளின் குரல்னா அது வந்து உடனே பதில் சொல்லணுங்கிற தேவை கூட இல்லாம போகலாம். இது மக்களுடைய குரல், அதனால எல்லாரும் சேரும்.
இதே போன்ற திமுக தேர்தல் அறிக்கையில பல தேர்தல் வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படாமல் இருக்கு. அதுக்கு எல்லாமே இதுக்காக இது போன்ற மது ஒழிப்பு குறித்து இது போன்ற தொடர்ந்து அது மாதிரி நிறைவேற்றப்படாத தேர்தல் வாக்குறுதிகள் குறித்து நீங்க போராட்டம் கொடுத்து இந்த மாதிரி குரல் கொடுக்க தயாரா
முதல்ல இதை பார்ப்போம். இது ரொம்ப பேர்னிங் இஷ்யூ, இது ரொம்ப சென்சிட்டிவான இஷ்யூ. நாம ஒவ்வொன்றா மற்ற விஷயங்களை அப்புறம் பேசலாம். இது மது ஒழிப்புங்கிறது ரொம்ப முக்கியமானதா நாங்க பார்க்கிறோம். இன்னமும் வந்து கள்ளச்சாராய புழக்கம் இருக்கு. குக்கிராமங்கள் வரையிலும் போதைப் பொருள் புழக்கம் வந்துருச்சு. பள்ளி மாணவர்கள் மத்தியில் இது பழகு இன்னைக்கு வந்து கடுமையா போய்கிட்டு இருக்கு. குறிப்பா பெண் குழந்தைகளே இதற்கு இதற்கு இரையாகக்கூடிய நிலை உருவாகி இருக்கிறது. பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள், பெண்களுக்கு எதிரான கொடூரமான குற்றங்கள், படுகொலைகள், கூட்டு வன்புணர்வு, இதுவெல்லாம் வந்து போதைக்கு அடிமையான சக்திகளால் தான் அதிகமாக நிகழ்ந்திருக்கிறது. இன்னைக்கு நிர்பயா கேஸாக இருந்தாலும் சரி, கொல்கத்தா மருத்துவ மாணவிக்கு எதிராக நடந்த அந்த கொடூரமான கொடூரமாக இருந்தாலும் சரி, நடந்திருக்கிற பெரும்பாலான பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள், கொடூரமான குற்றங்கள், இவை அனைத்தும் போதைக்கு அடிமையான இளைஞர்களால் தான் நிகழ்ந்திருக்கிறது, ஆண்களால் தான் நிகழ்ந்திருக்கிறது. இப்போ இன்னைக்கு வந்து நம்ம குடும்பத்தில் இல்லாமல் இருக்கலாம், நாளைக்கு நம்ம குடும்பத்தில் நடக்கலாம், யாருக்கும் இது நடக்கலாம். ஆகவே இது வந்து இருக்கிற கொடுமைகளிலேயே மிகவும் ஒரு ஒரு சைலண்ட் டிசாஸ்டர்னு இதை சொல்லலாம். ரொம்ப அமைதியா நடந்துட்டு இருக்கிற ஒரு பெரும் பேரிடர் இது, ஒரு பேரழிவு, அது பாட்டுக்கு நடந்துட்டு இருக்கு. அது என்னன்னா ஹியூமன் ரிசோர்சஸ் வந்து நிறைய ஸ்பாயில் ஆகுது. பதினேழு பதினாலு பதினஞ்சு வயசுல நேற்று வந்து ஒரு அம்மா, அஞ்சனான்னு ஒரு அம்மா சொன்னாங்க, பையன் ஒருத்தன் ஒரு சின்ன சின்ன பையங்க பிடிக்கிறாங்க, பொண்ணை பொட்டை பிள்ளைங்க பிடிக்கிறாங்க, எனக்கு அப்படியே வயிறெல்லாம் பதறுது, ஏன் எனக்கு நேர்ந்த மாதிரி நாளைக்கு இந்த குடும்பங்களை நேர்ந்துடக்கூடாதுன்னு நான் பதறேன். அப்பனை பார்த்து புள்ள குடிக்கிறான், மாமாவை பார்த்து மச்சான் குடிக்கிறான், அம்மாவை பார்த்து த- மகள் குடிக்கிறான், இது வந்து பரவிக்கிட்டே போகுது, எங்க போய் முடியுமோ அப்படின்னு நம்ம சொல்றாங்க. ஒரு விக்டிம் குரல், விக்டிம் வாய்ஸ், இதை வந்து நாம கடந்து போயிட முடியாது. ஆகவே இது வந்து நூறு விழுக்காடு தூய நோக்கமுள்ள, எந்த அரசியல் உள்நோக்கமும் இல்லாத ஒரு களம். இந்த களத்தில் எல்லோரும் கைகோர்க்க வேண்டும். இது எங்களுடைய வேண்டுகோள்.
இந்த மாநாட்டுக்கு நேரடியாக மற்ற கட்சிகளை வந்து நேரடியாக சென்று அழைப்பீங்க சார் இந்த மாநாட்டுக்கு?
அதை பத்தி நாங்கள் முன்னணி தலைவர்கள் உட்கார்ந்து பேசிதான் நாங்கள் யார் யாரை கூப்பிட போறோங்கிறது இன்னும் இருபது நாள்ல இருக்கு. பட் இன்னும் நாங்கள் அதை ரெண்டு மூணு நாள்ல பேசி முடிப்போம்.
மூன்று ஆண்டுகளா காலதாமதம் என்ன?
காலதாமதம் இல்லை, கள்ளக்குறிச்சி சம்பவத்துக்கு பிறகு நாங்கள் ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணோம். அறுபத்தொன்பது பேர் இறந்தாங்க. நம்ம இது அவ்வப்போது பேசிட்டு இருக்கிற விஷயமா இருந்தாலும் அது ஒரு பெரிய ட்ராஜடி இல்லையா? அறுபத்தொன்பது பேர் இறந்தது. அன்னைக்கு நான் ரெண்டு நாள் அந்த களத்துல நின்று போது மக்கள்கிட்ட இருந்து எழுந்த கோரிக்கை தான். அவங்க சொன்ன முதல் வார்த்தையை இப்படி போனோடனே தலையை அடிச்சுட்டு, இந்த சாராய கடையெல்லாம் கொஞ்சம் மூட சொல்லுங்க தம்பி, சாராய கடையெல்லாம் மூட சொல்லுங்க தம்பி, தலையை அடிச்சுட்டாங்க. ஜனங்களுடைய குரல் தான். இப்போ அவங்க வந்து கள்ளச்சாராயத்தை நிப்பாட்டுன்னு சொல்லல. அவங்க வந்து நாம எல்லாம் கள்ளச்சாராயத்தை பத்தி பேசுறோம். கள்ளச்சாராயம் குடிச்சதுனால தான் செத்தான், நல்ல சாராயம் குடிச்சா செத்துக்க மாட்டாங்கிற மாதிரியான டிபேட் தான் வந்து மக்கள் மத்தியில போயிருக்கு, அரசியல் களத்துல போயிருக்கு. சாதாரண மக்கள் இந்த சாராய கடைகளை மூணு நாளே நாங்கெல்லாம் நிம்மதியா இருக்கோம் அப்படின்னு தான் ஜனங்க சொல்றாங்க. இப்ப அவங்க சொன்னதை வச்சு நாங்க வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தணும் சென்னையில. அந்த ஆர்ப்பாட்டத்துல செப்டம்பர் பதினேழு இந்த மாநாடு நடத்துறதா அறிவிச்சோம். செப்டம்பர் பதினேழு தந்தை பெரியாருடைய பிறந்த நாள். ஆனா இடையில வந்து செஷன் வந்துருச்சு, பார்லிமெண்ட் செஷன். அதுல ஆகஸ்ட் பதிமூணு வரல நாங்க பன்னெண்டு வரல அங்க இருக்க வேண்டியதாகி போச்சு. அதனால அந்த நேரம் எங்களுக்கு ப்ரிப்பரேட்டரி வேலையை செய்யறது கூட, தயாரிப்பு வேலை செய்யறது கூட ஒரு காலவாசம் இல்லாததுனால தள்ளி வச்சிருந்தோம் அக்டோபர் ரெண்டு. இதுல வந்து மூன்று ஆண்டுகள் கடந்து பண்றங்கிறதுலாம் இல்ல, தொடர்ந்து அதை நாம பேசுற ஒரு விஷயம் தான். அப்ப அதையும் கவனிக்கப்படலை. இப்போ இது ஒரு கவனிக்கப்படக்கூடிய ஒரு காலம் கணிந்திருப்பதாக நான் கருதுகிறேன். ஊடகம் உள்ளிட்ட அனைவரும் இந்த கோரிக்கைக்கு ஒத்துழைக்க வேண்டும்.
தமிழகம் வந்து ஒரு ஆன்மீக பூமி, இங்க போலி திராவிடர்களுக்கு இடம் இல்லை சொல்லி முருகன் சொல்லியிருக்காரு.
போலி திராவிடரா?
போலி திராவிடர்களுக்கு இடம் இல்லைன்னு சொல்லியிருக்காரு.
உண்மை திராவிடர்கள் யாரும் இருக்காங்களா? கருத்து சொல்ல ஒண்ணும் இல்லை. கமெண்ட்ஸ்
சார், ரெண்டு நாளா நீங்க அழைப்பு கொடுத்த ஒரு விஷயம் அதிமுகவும் பங்கேற்கலாம் அப்படின்ற விஷயம் பல்வேறு யூகங்கள், பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களோட பேட்டி எல்லாம் பாத்தீங்கன்னா கூட்டணி வரைக்கும் கொண்டு போய் நிறுத்திட்டாங்க.
கூட்டணி
எல்லாத்துக்கும் பதில் சொல்ற மாதிரி ஒரு கருத்து, உங்களோட பதில் என்ன சார்?
நான் முதல்ல சொல்லிட்டேன், இதை வந்து தேர்தல் அரசியலோடு கூட்டணி அரசியலோடு முடிச்சு போட வேண்டாம். அப்படி முடிச்சு போட்டா இதனுடைய நோக்கம், இந்த நோக்கத்தில் உள்ள தூய்மை களங்கமாகிவிடும். நாங்கள் இது வந்து உண்மையிலேயே மதுவை ஒழிக்கக்கூடிய அனைத்து ஜனநாயக சக்திகளையும் ஒருங்கிணைக்க விரும்புகிறோம். மதுவை ஒழிக்க வேண்டும் என்று உடன்பாடு உள்ள கட்சிகள் என்று இந்த பட்டியலை நான் சொன்னேன். திமுகவுக்கும் உடன்பாடு உண்டு, அண்ணா திமுகவுக்கும் உடன்பாடு உண்டு, இடதுசாரிகளுக்கும் உடன்பாடு உண்டு. எல்லோரும் ஒரே மேடையில் இருக்க வேண்டிய ஒரு பிரச்சனை இது. அப்போ பத்திரிகையாளர்கள் கேட்டாங்க, அதிமுகவும் பங்கேற்கலாம், மதுவை ஒழிக்கிறதுக்காக என் கை போகக்கூடாதா அதிமுகவோட? ஈழத்தமிழர் பிரச்சனைக்காக நாங்கள் திமுக கூட்டணியில் இருக்கும்போது அதிமுக சசிகலா நடராஜன் அவர்களோடும் பழ நெடுமாறன் அவர்களோடும் பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்களோடும் அந்த கூட்டணியில் உள்ள தலைவர்களோடும் நான் கை கோர்த்தேன். அப்ப நான் திமுக கூட்டணியில தான் இருந்தோம். இந்த கூட்டணியில் இருக்கிறவங்க எங்களை வந்து தப்பா நினைப்பாங்க நான் கருதல. அவங்க வந்து திமுக கூட்டணியில் இருக்கிறவங்களை சேர்த்துக்க கூடாதுன்னு தயங்கினாங்க. நான் விடலை. நான் ஈழத்தமிழர் பிரச்சனைக்காக நான் நிற்கிறேன். எனக்கு கூட்டணி பெருசு பெருசு இல்லை. திமுக என்ன எப்படி நினைச்சாலும் பரவாயில்லை, ஆனா நான் ஈழத்தமிழர் பிரச்சனைக்காக உங்களோட நிற்கிறேன். நான் நின்னேன் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல தேர்தல் வந்தப்ப நான் இருந்த கூட்டணியிலே தொடர்ந்து அவ்வளவுதான். ஒரு கூட்டணி விட்டு நான் தாவல. நாங்க ஏற்கனவே ரெண்டாயிரத்தி ஆறு உள்ளாட்சி தேர்தலில் இருந்து திமுக கூட்டணியில இருந்தோம். ரெண்டாயிரத்தி ஒன்பது ஈழத்தமிழர் பிரச்சனை வந்த நேரத்துல நான் தனியா போய் உண்ணாவிரத போராட்டத்துல இருந்தோம். நான் எல்லா கட்சியும் கூப்பிட்டு பார்த்தா யாரும் வரல.
உண்ணாவிரதம் இருப்போம் வாங்கன்னு பாமக உட்பட கடைசி வரலும் போய் உட்கார்ந்து நாங்க கெஞ்சி பார்த்தோம். ஒரு கட்சிக்கு ஒருத்தர் உட்காருவோம், நம்ம உண்ணாவிரதம் சாகுமுறை உண்ணாவிரதம். யாருமே ஒத்துழைக்கல, எல்லாம் பொங்கல் கொண்டாடி இருந்தாங்க. நான் மட்டும் போய் சாகுமுறை உண்ணாவிரதம் இருந்தேன். நாலு நாள் தான் இருக்க முடியுது. அதுக்கு பிறகு மருத்துவர் ராமதாசுடைய வேண்டுகோளை ஏற்று தான் அந்த போராட்டத்தை முடிச்சேன். அதற்கு பிறகு அவங்க என்ன விட்டுட்டு, ஏன்னா நான் திமுக கூட்டணியில் இருக்கிறேன்னு என்னை விட்டுட்டு அவங்க தனியாக ஆர்கனைஸ் ஆகி போனாங்க. நான் சொன்ன ஈழத்தமிழர் பிரச்சனைகளை விடுதலை சிறுத்தைகள் வந்து தொடர்ந்து போராடிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு கூட்டணி முக்கியம் இல்லை, தேர்தல் அரசியல் முக்கியம் இல்லை, அவங்களோட இணைந்து வேலை செய்யணும். நாங்களே இணைந்து வேலை செய்வோம். கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் நாங்களோட இணைந்து போனோம். தேர்தல் நேரத்துல நாங்கள் மறுபடியும் திமுக கூட்டணி அதே அதே கூட்டணி தான் இருந்தோம், அதே கூட்டணியில தொடர்ந்தோம். அந்த மாதிரி வந்து ஒரு கூட்டணியில இருந்தா இன்னொரு கூட்டணி எடுக்கிற நல்ல பிரச்சனை பேசக்கூடாது, கை கோக்கக்கூடாதுங்கிறதெல்லாம் வந்து தவறான ஒரு அணுகுமுறை. அதனால நாங்க வந்து இந்த இந்த மது ஒழிப்புக்கு வந்து உண்மையிலேயே அதிமுக மதுக்கடையில மூடணும்னு நினைச்சா வரட்டும், மேடையில பேசட்டும், அவர் எங்களுக்கு ஒன்றும் ஆட்சேபனை கிடையாது.
தொடர்ந்து குரல்
பாமகவும் பாஜகவும் நாங்க வேண்டாம்னு சொல்றது காரணம், அடிப்படையிலே அவங்க வந்து ரொம்ப ஃபண்டமெண்டலிஸ்ட். அவங்க அவங்களுக்கு வந்து எந்த சூழலிலும் சாதியமும் மதத்தையும் விட முடியாது. அவங்க எல்லாத்துலையும் சாதிய மதத்தையும் அரசியல் ஆதாயத்துக்கு பயன்படுத்தக்கூடியவர்கள் அப்பப்போ ப்ரூவ் பண்ணிட்டாங்க. அதுல வந்து அவங்க ஒரு டெமோக்ராட்டிக்கா இல்லை. அதனால நாங்க வந்து ஒரு ஒரு நிலையான முடிவா எடுத்துட்டோம். எந்த காலத்திலும் பாட்டாளி மக்கள் கட்சியோடும் பாரதிய ஜனதாவோடும் எங்களால் வந்து இணைந்து செயல்பட முடியாது. ஒரு கட்டத்துல பாமக நாங்க இணைஞ்சோம். எங்களோட வந்து கடுமையான முரண் இருந்த காலத்திலும் கூட தமிழ் பாதுகாப்பு இயக்கத்துல சேர்ந்து நாங்க வந்து கைகோர்த்து பயணிச்சு பார்த்தோம். ரெண்டாயிரத்தி பதினொன்னு சட்டமன்ற தேர்தலில் கூட்டணியில் இருந்து பார்த்தோம். ரெண்டாயிரத்தி பதினொன்று தேர்தலில் அவர் எதிர்பார்த்த பலன் கிடைக்கலன்னு உடனே அவர் ஸ்டாண்டை மாத்திட்டார். உடனே விசிகாவுக்கு எதிராக திருமாவளவனுக்கு எதிராக பேசினாதான் நம்ம சாதி சனத்து ஓட்டை வந்து கன்சால்டேட் பண்ண முடியும். அவர் ஒரு கணக்கு எடுத்து சோசியல் இன்ஜினியரிங்கிற பேர்ல விசிகாவுக்கு எதிரான அரசியல் அவர் கையில் எடுத்தார். எல்லாமே அவர் தான் சேர்ந்ததும் அவர் தான், விளங்கினதும் அவர் தான், எதிர்த்ததும் அவர் தான். நாங்க வந்து அதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தோம். அப்ப அதுல வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வந்து ரிசல்ட் முப்பத்தி மூணு தொகுதியில இன்னும் மூணு தொகுதி தான் ஜெயிச்சாங்க, முப்பது தொகுதியில தோத்து போயிட்டாங்க. திமுக, விசிகா, பாமக நார்த்ல இந்த மூணு கட்சி சேர்ந்தா போதும் ஸ்வீப் வரும்னு அவங்க கணக்கு போட்டாங்க. ஸ்வீப் வரல, அதுக்கு வெவ்வேறு காரணங்கள். ஆனா அவர் என்ன நினைச்சிட்டாருன்னா, விசிகாவோட சேர்ந்ததுனால வன்னியர் ஓட்டு கிடைக்கல, அதனால இனிமே நம்ம விசிகாவோட சேரக்கூடாது, விசிகாவை எதிர்த்தாதான் இனிமே நம்ம வந்து சொந்த சாதி வாக்குகளை திரட்ட முடியும் அப்படின்னு கணக்கு போட்டு தான் தருமபுரியை வந்து டார்கெட் பண்ணி அடிச்சாங்க. வெறுப்பு அரசியலை விதைச்சாங்க. அது சோசியல் இன்ஜினியரிங் அவங்க வந்து கையை அந்த வார்த்தையை பயன்படுத்தாங்க. இது அவங்க எடுத்த நிலைப்பாடு. அதற்கு பிறகு நாங்க ஒரு முடிவு எடுத்தோம். அதுக்கு பிறகு தான் நாங்க எடுத்தோம். சேரக்கூடாதுன்னா இல்லை. நாங்க முதல்ல உடன் இருந்தாலும் கூட தமிழ் பாதுகாப்பு இயக்கத்துக்காக காசி அனந்தன் ஐயா, வீரசந்தான ஐயா, கவிஞர் அறிவுமதி அண்ணன் இவங்கெல்லாம் சேர்ந்து நாங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்து தம்பி சாதியெல்லாம் மறந்துடும். நாங்க உடனே கை கொடுத்தோம். கை கொடுத்தோம், எல்லாத்தையும் மறந்துட்டு கை கொடுத்தோம். நாங்க ஒத்துழைப்பு கொடுத்தோம். நாங்க எங்க நாங்க வந்து பல விஷயங்களை விட்டுட்டு அரசியலுக்காக கை கொடுத்தோம். நம்ம சேர வேண்டிய தேவை இருக்கு தமிழுக்காக, தமிழர்களுக்காக, ஈழத்தமிழர்களுக்காக. ஆனா அவர் டக்குன்னு அடுத்த எலெக்ஷன் வந்தவொடனே எல்லாத்தையும் தூக்கி போட்டு வேற ஸ்டாண்ட் எடுத்தார். இப்ப பாட்டாளி மக்கள் கட்சி, பாரதிய ஜனதா கட்சி, இது இது தொடர்பாக நாங்க எடுத்த முடிவுல எந்த காலத்திலும் எந்த சமரசமும் செய்து கொள்ள மாட்டோம். மற்ற யார் இந்த பிரச்சனைக்காக வந்தாலும் இது இந்த பிரச்சனைக்கான ஒரு ஒருங்கிணைவு அப்படின்னா நாங்க பாக்குறோம்.
இப்போ இதை தேர்தலை பார்க்கலன்னு சொல்றீங்க. இப்போ அந்த அவரும் வந்து மது ஒழிப்புக்கான பல்வேறு கட்ட போராட்டங்கள் பாமக சார்பில் உங்களை மாதிரி ஒரு நிலைப்பாடோட அவங்களும் போராடிட்டு இருக்காங்க.
அதான் நான் சொல்லிட்டேன், இவ்வளவு விளக்கம் சொல்லிட்டேன்ல, இவ்வளவு விளக்கம் சொல்லிட்டேன்.
இப்போ அவங்களை அழைப்பு விடுப்பீங்க.
நாங்க ஒரு முடிவு எடுத்துட்டோம், அந்த முடிவுல இருந்து அதுல நாங்க மாற மாட்டோம். பாமக பாஜக தொடர்பான முடிவுல எந்த காலத்திலும் எந்த சூழலிலும் காம்ப்ரமைஸ் கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு நாங்க அந்த சேர்ந்து பயணிச்சு பாட்டாளி மக்கள் கட்சியோட எங்களுக்கு ஒரு பட்டறிவு கிடைச்சிருச்சு. அவங்க வந்து ஃபண்டமெண்டல் காஸ்ட் போஸ்ட்ங்கிறது தெரிஞ்சிருச்சு. அதனால அவங்களோட நாங்க சேர.
நடிகர் விஜய் கட்சி ஆரம்பிக்கிறார்.
அழைப்பு விடுத்தீங்க.
இது நல்ல கேள்வி. நேற்று யாரும் கேட்கல, நீங்க கேட்டுக்கிறீங்க. அதுதான் அவரும் அவருக்கும் மது ஒழிப்பு உடன்பாடு இருக்கு இல்லையா? கட்டாயமா.
தமிழகத்துல இப்ப வந்து இருமொழி கொள்கைகள் வந்து ஒரு பெரிய சர்ச்சையா பேசப்பட்டு இருக்கு. இப்ப இது வரைக்குமே அந்த இருமொழி கொள்கைக்கு எதிராக வந்து மத்திய அரசு வந்து பல்வேறு கருத்துக்களை தெரிவித்த நிலையில இப்ப தமிழகத்துல பள்ளி கல்வித்துறை வந்து படு பாதாளத்துல போயிட்டு இருக்கு. நிறைய விஷயங்களை நீங்களும் ஆய்வு போதுல பார்த்துருக்கீங்க. சுகாதாரம் கிடையாது, மக்களுக்கு வந்து மாணவர்களுக்கு ஆசிரியர்களுக்கு பாதுகாப்பு கிடையாது, இந்த பணி பணியிடங்கள் நிரப்பப்படாமல் இருக்கு. இந்த நிலையில வந்து இன்னைக்கு மத்திய உயர்கல்வித்துறை அமைச்சர் வந்து தமிழகத்துல வந்து பள்ளி கல்வித்துறையும் உயர்கல்வித்துறையும் வந்து சிறப்பாக செயல்படுது அப்படின்னு ஒரு கருத்து பதிவு பண்ணிருக்காரு. நீங்க எப்படி பாருங்க?
தர்மேந்திர பிரதான் சொல்லியிருக்காரா?
ஆமா சார், சொல்லியிருக்காரு.
என்ன சொல்லியிருக்காரு?
தமிழகத்தில் வந்து சிறந்து விளங்குது கல்வித்துறை, சிறந்து விளங்குதுன்னு ஒரு கருத்து சொல்லியிருக்காரு.
கல்வித்துறை சிறந்து இருக்கின்றார்.
நீங்க சரியா செயல்படுன்னு சொன்னீங்க முதல்ல. பள்ளி கல்வித்துறை சீரழிஞ்சு போயிருக்குன்னு சொன்னீங்க.
ஆமா சார், ஆமா சார், அவரு வந்து கருத்து சொல்லியிருக்காரு சார். அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இப்ப எப்படி இருக்கு தமிழகத்துல பள்ளி கல்வித்துறையும் உயர்கல்வித்துறையும் எப்படி இருக்கு? ஏன்னா இது வரைக்குமே இருமொழி கொள்கையில எது எதிர்ப்பா வந்து ஒரு கருத்துக்களை பதிவிட்டு இருந்த அதே வந்து மத்திய மந்திரி இன்னைக்கு வந்து தமிழகத்துல வந்து கல்வித்துறை வந்து சிறந்து விளங்குதுன்னு ஒரு கருத்தை பதிவிட்டார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
திமுகவுடைய கொள்கை பகைவர்களே பாராட்டுகிறார்கள் என்றால் சிறப்பாக இருக்கிறது தான். கொள்கை எதிரிகள் தான் பாஜக. திமுகவினுடைய கொள்கை எதிரிகளே திமுக அரசின் நிர்வாகத்தை, ஆட்சி நிர்வாகத்தை, பள்ளி கல்வித்துறை, உயர்கல்வித்துறை நிர்வாகத்தை பாராட்டுகிறார்கள் என்றால் சிறப்பாக இருக்கிறது என்றால்.